நாடு போற்றும் நான்காம் ஆண்டு சாதனை நூத்தி எண்பது வட்டக்கழக செயலாளர் அவர்களும் மாவட்ட இளைஞரணி அமைப்பு துணை அமைப்பாளர்கள் ஜே இ பாண்டியன், நூத்தி எண்பத்தி ஒன்பது கட்ட வழக்க நிர்வாகிகள் தேவேந்திரன் அவர்களும் டி கே தங்கம் பிரதிநிதிகள் வி குமார் சரவணன் அவர்களும் பகுதி இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் வெங்கடேஷ் அமைப்பாளர் அருண் அவர்களும் கண்ணன் பாலாஜி ராகுல் அவர்களும். அண்ணா நகருக்கு தண்ணி மேலே வராது. தலைவர் அவர்கள் போன வருஷம் மழை வருது சொன்னோடனே சின்னவர் நைட்டு ஒரு மணிக்கு வராரு. வந்து ஏரி என்ன பிரச்சனை எப்படி பண்ணலான்னாரு. உடனே லாக்கை உடைக்கணும்னு காலைல அஞ்சு மணிக்கு லாக்கை உடைக்க சொன்னாரு. உடைச்சோடனே பத்து மணிக்கு வந்து பாக்குறாரு, லாக்கை உடைச்சிருக்காங்களா கரெக்டா என்னன்னு சொல்லிட்டு பார்த்தாரு. லாக்கை உடைச்சு முடிச்சது இல்லாம எக்ஸ்ட்ரா ஒரு அறுபத்தி ஏழு கோடிக்கு பெரிய கால்வாய் ஒன்று பதினஞ்சு அடியில போட்டிருக்காரு உங்களுக்கு. அதனால இந்த மக்களுக்கு இந்த ஒரு சாதனை பெரும் சாதனை. இனிமேல் நைட் பார்க்கும்போது மழை வருது, நம்மளுக்கு என்ன ஆகுமா, தண்ணி வீட்டுல வந்து வருமா எந்த ப்ராப்ளமே இருக்காது உங்களுக்கு. மற்ற
அணி சார்பாக தன்னில்லா தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பிறந்தநாள் விழா மற்றும் நாடு போற்றும் நான்காண்டு திராவிட மாடல் அரசு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் தெருமுனை கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற சோழிங்கநல்லூர் மத்திய பகுதியினுடைய இளைஞனுடைய ஆற்றல் மிகு அமைப்பாளர் அருமை தம்பி எம் கே பாபு அவர்களே, சட்டம் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது சொல்வதற்கு அவ்வளவு எண்ணிக்கை இருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னா இந்த மேற்கு அண்ணா நகர் கடந்த பத்தாண்டு காலங்கள்ல முதல்ல பாத்தீங்கன்னா இந்த பதிமூணு ஏரியில இருக்கிற தண்ணி நாராயணபுரம் ஏரி வழியாக தான் சென்று நம்மளுடைய ஒக்கியம் துரைப்பாக்கம் வழியாக கடலுக்கு செல்ல வேண்டும். அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த நாராயணபுரம் ஏரின்றது ஒரு பெரிய பேச்சு பொருளாவே இருக்கும். எல்லா தண்ணியும் இதுல போனோம்னா முதல்ல வந்து பாதிக்கக்கூடிய பகுதி நம்மளுடைய மேக்ஸ்வர்த் நகர், ரெண்டாவது செட்டிநாடு என்கிளேவ், மூணாவது இந்த மேற்கு அண்ணா நகர். இது கடந்த இருபது வருட காலமாக இது நடைபெறுகின்ற ஒரு மிகப்பெரிய பேரிழப்பா இருக்கும். இது அறிந்து நம்மளுடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக பார்த்து இதற்கு நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த நாராயணபுரம் ஏரியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு எண்ணெய் வரை பெரிய கால்வாய் அமைத்திட வேண்டும் என்று ஆணையிட்டார்கள். அந்த ஆணையிட்டதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இதுல பெரிய ஒரு சட்ட சிக்கல்லாம் இருந்தது. ஏன்னா அந்த காவ அமையக்கூடிய ஒரு இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த இருநூறு அடி ரோட்ல இருந்து தான் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அது அப்படியே பார்த்தீங்கன்னா அதுக்கு ஹைவேஸ் வந்து பர்மிஷன் தரக்கூட தர முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை.
உடனடியாக இது தொடர்ந்து இப்படியே போய் நின்ற நிலைமையில நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பெரும் முயற்சியால நம்மளுடைய மாண்புமிகு துணை அமைச்சரனுடைய கவனத்திற்கு எடுத்து சென்று இதை உடனடியாக செய்திட வேண்டும் என்று, இதனால் பாதிக்கப்படுகின்ற குடும்பத்தின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஒரு லட்சம் குடும்பங்கள். இது நன்மங்கலம், எஸ்கோலத்தூர், பள்ளிக்கரணை இது போன்ற பகுதியில் வாழ்கின்ற கிட்டத்தட்ட ஒரு லட்சம் குடும்பங்கள் இது வந்து வருட வருடம் பெரிய பாதிப்பு உண்டாகின்றன என்கின்ற வகையில் எடுத்துரைத்து நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் இரவுல ஒரு மணிக்கு வந்து இந்த பகுதியில் ஆய்வு செய்தார்கள்.
தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த பகுதி கழகத்தினுடைய ஆற்றல் மிகு இளைஞரணியினுடைய செயலாளர் தம்பி எம் கே பாபு அவர்களை, எனக்கு முன்னால் வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற இந்த வட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வட்ட கழகத்தினுடைய செயலாளர் வா பாபு அவர்களை, எனக்கு முன்னால் சிறப்புரை ஆற்றி இருக்கின்ற இந்த மாவட்டத்தினுடைய இளைஞரணியினுடைய அமைப்பாளர் விருகம்பாக்கம் சட்டப்பேரவையினுடைய உறுப்பினர் ஏ எம் வி பிரபாகர் ராஜா அவர்களை, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற மாவட்ட இளைஞரணியினுடைய துணை அவர்களை, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற இலக்கிய அணியினுடைய மாவட்ட பிறந்த நாள் விழாவை கொண்டாடுகின்ற வகையில் இளைஞரணியின் சார்பில் பகுதிக்கு ஒரு இளைஞரணி பொதுக்கூட்டத்தை நடத்தி அது நலத்திட்ட உதவிகளோடு தலைவர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை கொண்டாட வேண்டும் என்று சென்னை தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்குரிய மருத்துவத்துறையை புரட்சியை மாற்றிக்கொண்டு ஏழை எளிய மக்களும் மலைவாழ் மக்களும் பயன்படுகின்ற வகையில் தன் துறையை கால்படாத இடமே இல்லாத அளவிற்கு சுற்றி சுழன்று வருகின்ற மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்களே, இந்த தொகுதியினுடைய பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர் தங்கப்பாண்டியன் அவர்களே, இன்றைக்கு இளைஞரணிகளை சிறப்போடு வழிநடத்தி செல்லுகின்ற ஒட்டுமம் பெற்று இன்றைக்கு இளைஞரணிகளுக்கு வழிகாட்டியாக இருந்து கொண்டிருக்கின்ற துணை முதலமைச்சராக இருந்து விளையாட்டுத் துறையில் இதுவரை யாரும் இந்த விளையாட்டுத் துறையை ஒரு உன்னதமான துறையாக மாற்றுவதற்கு இளைஞர்களை நல்வழிப்படுத்துவதற்கு இன்றைக்கு விளையாட்டுத்துறை தமிழ்நாட்டில் விளையாடுகின்ற அளவிற்கு விளையாட்டுத்துறையின் மூலமாக தகுதி வாய்ந்த மாநிலமாக மாற்றப்பட்டிருக்கின்ற விளையாட்டுத்துறையின் அமைச்சரும் துணை முதலமைச்சருமான அவருடைய வழிகாட்டுதலோடு தமிழ்நாடு முழுவதும் இது போன்ற இளைஞரணியின் சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டங்கள் நடைபெறுவதற்கு வழி துடிப்பு இளைஞர்கள் எழுச்சி நாயகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இந்த நிகழ்வில் நலத்திட்ட உதவிகளை வழங்குவதற்கும் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு பேருதவியாக இருந்து கொண்டிருக்கின்ற வட்டக்கழக செயலாளர் அவர்களை உங்களின் சார்பாகவும் என் சார்பாகவும் நான் இந்த நேரத்திலே நன்றியையும் வாழ்த்தையும் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு இந்த பகுதியினுடைய திராவிட மாடல் ஆட்சியின் கீழ் நடைபெறுகின்ற வளர்ச்சி பணிகளை பற்றி பட்டியலிட்டு நம்முடைய வட்டக்கழக செயலாளர் அவர்கள் எடுத்துரைத்திருக்கின்றார். தம்பி இளைஞரணி பாபு அவர்களும் இன்றைக்கு எடுத்துரைத்து உரையாற்றி இருக்கின்றார்கள். இதுவரை இல்லாத ஒரு புரட்சியை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நான்கு ஆண்டு காலத்தில் இன்றைக்கு சாதனையை படைத்து நீண்ட நாட்களான கோரிக்கையை நிறைவேற்றி தந்த ஒரு முதல்வரை நாம் பெற்றிருக்கின்றோம். இன்றைக்கு ஏழை எளிய மக்கள் பயன்படுத்துகின்ற வகையில் விடியல் பயணமாக இருந்தாலும், இது கலைஞருடைய இருந்தாலும், தமிழ் புதல்வனாக இருந்தாலும், புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும், இன்றைக்கு மருத்துவ மக்களை தேடி மருத்துவமாக இருந்தாலும், இன்னுயிர் காக்கும் நாற்பத்தி எட்டாக இருந்தாலும், எண்ணற்ற பணிகளை தமிழ்நாட்டில் ஒரு முன்னோடி திட்டங்களை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்துகின்ற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையில் இன்றைக்கு உங்களை இல்லம் தேடி உங்களுக்காக பணியாற்றுவதற்கும் உங்களுடைய குறைகளை கேட்பதற்கும் முன்னேற்ற கழகத்தினுடைய கழக நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று உங்களுக்கு உரிமை தொகை வருகிறதா, உங்களுக்கு மாணவர்களுக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் சிறப்பாக நடைபெறுகிறதா, ரேஷன் கடையில் இருக்கின்ற பொருட்கள் தரமான பொருட்களை வழங்குகின்றார்களா, ஏதாவது குறைகள் இருக்கிறதா, முதியோர் உதவித்தொகை வருகிறதா என்று பட்டியலிட்டு உங்கள் முன்னால் நின்று திராவிட மாடல் ஆட்சியின் கீழ் நடைபெறுகின்ற சாதனையையும் உங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்கின்ற வகையில் இன்றைக்கு ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற வகையில் ஒரு சிறப்பான முறையில் இந்த ஒரு முன்னெடுப்பை எடுத்து நடத்தி கொண்டிருக்கின்றார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள்.